ஹைரன், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாங்க ஏற்கனவே சொன்னோம், இந்த கேள்வியை பொறுத்த மட்டும் மூன்று பகுதிகளை அது உள்ளடக்கி இருக்கிறது. இஸ்திமாரா, சீராதாத்தியா, அடுத்தது எலானாத் விளம்பரங்கள். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பெஜ்ஜுக்கான அந்த கேள்வியும் கூட விண்ணப்ப படிவத்துல வராம விளம்பரத்தோடு சம்பந்தப்பட்ட இரண்டு கேள்விகள் தரப்பட்டு அதுல ஏதாவது ஒரு கேள்விக்கு விடையளிக்குமாறு மாணவர்கள் வேண்டப்பட்டிருந்தார்கள். எனவே இந்த பகுதியை நாங்க சுவர் பண்ணி செய்யறேன்னு சொல்லி முடிவெடுத்தால் என்றால் மூன்றாவது பகுதியில உங்களுக்கு தெரியும் மூன்று கேள்விகள் இருக்கின்றன. அதுல ரெண்டு கேள்விகளுக்கு கட்டாயம் செய்ய வேண்டும். அப்ப ஒன்று இந்த கேள்வி, அதாவது சீராதாத்தியா, இஸ்திமாரா, ஏலானாத், அடுத்தது வந்து அறிக்கைகள் அல்லது வஸ்பு சூரா, ஆஹ் படத்தை வர்ணிக்கிறது. இந்த மூன்றுல ரெண்ட கட்டாயம் செய்யணும். அப்ப நாங்க உண்மையில இந்த கேள்வி இந்த கேள்வி மிக இலகுவான கேள்வி. எனவே இந்த மூன்று பகுதியையும் நாங்கள் சரியாக தெளிவாக படிச்சு கொண்டால், விளங்கி கொண்டால் எங்களுக்கு என்ன செய்யலாம், இந்த கேள்வியை சுவர் பண்ணி எங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் செய்ய முடியுமாக இருக்கு. அந்த வகையில் அலானும் அலானாத் என்று சொன்னால் விளம்பரங்கள் என்று நாங்கள் சொல்லுவோம். அலன என்று சொன்னால், அலன வந்தால் அன்வரும், அலன என்று சொன்னால் அறிவித்தான், அறிவிப்பு செய்தான் என்று கருத்து. அக்பரோட கருத்திலையும் அது பயன்படுத்தப்படும் அலன. அப்ப ஏலானும் அலானாத் என்று சொன்னால் விளம்பரங்கள். ஆஹ் இங்க பாருங்க புள்ளோல், இந்த விளம்பரங்கள் என்ற விடயத்துல மிக முக்கியமாக நாங்க பார்க்க வேண்டிய சில அடிப்படையான விடயங்கள் இருக்கின்றன. எங்களுக்கு இஸ்திமாரான்னு சொன்னால் அதுக்கு ஒரு ஃபார்மட் ஒன்று இருக்குது, சீராதாத்தியான்னு சொன்னால் அதுக்கு ஒரு ஃபார்மட் ஒன்று இருக்குது. அதே போன்றுதான் கடிதங்களுக்கும் ஒரு ஃபார்மட் இருப்பதை போன்று விளம்பரம் என்று சொன்னால் அதுல மிக முக்கியமாக உள்ளடக்கப்பட வேண்டிய சில முக்கியமான விடயங்கள் அல்லது ஃபார்மட் ஒன்று எங்களுக்கு இருப்பதாக சொல்ல முடியும். அந்த வகையில் ஒரு விளம்பரத்துல மிக முக்கியமாக சொல்லப்பட வேண்டிய, குறிப்பிடப்பட வேண்டிய முக்கியமான ஐந்து விடயங்கள் இருக்கின்றன. முதலாவது பாருங்க, இஸ்மு ஷரிகா அல்லது முஅஸ்ஸஸா அல்லது மத்ரஸா. ஒரு விளம்பரம் என்று சொன்னால் ஒரு ஏதாவது ஒரு விடயம் சம்பந்தமாக அங்கு சொல்லப்பட்டிருக்கும். குறிப்பாக ஒரு ஜொப் என்று சொன்னால் எந்த நிறுவனத்துல அந்த ஜொப் இருக்குது அல்லது அந்த நிறுவனத்துடைய பெயர் கட்டாயம் சொல்லப்பட வேண்டும். கம்பெனியோட பெயர். இஸ்மு ஷரிகான்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் கம்பெனியோட பெயர், முஅஸ்ஸஸா நிறுவனத்தோட பெயர், மத்ரஸா பாடசாலை பெயர், ஏதாவது ஒரு இஸ்மு இருக்க வேண்டும். அப்ப இது ஒரு மிக முக்கியமான பகுதி. ரெண்டாவது வதாஇஃப் ஷாகிரா என்று சொல்றது. உண்மையில வதீஃபத்துன் வதாஇஃப் என்று சொன்னால் தொழிலுக்கு நாங்கள் சொல்கின்றது. ஷாகிர் என்று சொல்றது வந்து பிளாங்க், வெற்றிடத்துக்கு நாங்கள் சொல்கின்றது.
அப்ப வேலை வெற்றிடம் ஜொப் வேக்கன்சிக்கு அரபுல ரெண்டு சொல் பயன்படுத்தப்படும். ஒன்று வதாஇஃபு ஷாகிரத்துன் அல்லது ஷாகிரத்துன் ஷவாகிரு. இப்ப இந்த இடத்துல சாகிரத்துன்றது வந்து வதாயிஃபுக்கான சிஃபத், பண்பு சொல். வதாயிஃபுன்றது உங்களுக்கு தெரியும், அது பன்மை, குல்லு ஜம்மின் முஅன்னஸ், அனைத்து அஃறிணை பன்மைகளும் ஒருமை பெண்பால். எனவே வதாயிஃப் அது பெண்பாலாக இருக்கின்றது. எனவே ஷாகிருன் ஷாகிரத்துன் ஒன்று வந்தீங்க. அப்ப இதை நாங்க ஒரு சிஃபத்தாக எடுப்போம். அப்ப அப்படி இல்லாட்டி சில நேரம் சில இடங்கள் அடிங்க பாருங்க, ஷாகிரத்துன்ற பன்ம ஷவாகிர், ஒண்ணு சவாகிர்னு மட்டும் பயன்படுத்துறது. சவாகிர் எல்லாம் ஒரு கருத்து. ஜொப் வேக்கன்சி, வேலை வெற்றிடங்களுக்கு நாங்கள் சொல்லுகின்ற சொல்தான் வதாயிஃப் ஷாகிர். அப்ப அந்த கம்பெனியில அல்லது அந்த நிறுவனத்துல என்னென்ன வேலை வெற்றிடங்கள் இருக்கிறது என்பது கட்டாயம் சொல்லப்பட வேண்டும். உதாரணமாக வதாயிஃப் ஷாகிராக்கு முதர்ரிச போடலாம், முதிர்ன்னு போடலாம், முஹாசிப்னு போடலாம், தப்பாகன்னு போடலாம், சாயிக்குன்னு போடலாம். ஏதோ தொழிலோடு சம்பந்தப்பட்ட வேலை வெற்றிடங்கள் அங்கு சொல்லப்பட வேண்டும். ஷுரூத்துல் மத்லூபா அவில் முத்தல்லபாத் மிக முக்கியம். இப்போ ஒரு ஜப்புக்காக ஆஹ் அழைப்பு விடுத்து ஒரு விளம்பரம் நாங்கள் செய்வதாக இருந்தால் அப்ப நாங்க அதுல வந்து என்ன ஜொப்புன்னு சொல்ல, எந்த நிறுவனத்துல என்னென்ன ஜொப் வேக்கன்சி இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கும், அதுக்கான நிபந்தனைகள். உதாரணமாக முதர்ரிஸ் என்று சொன்னால் ஒரு ஆசிரியர் தேவை, ஒரு பாடசாலைக்கு ஆசிரியர் தேவை என்று சொன்னால் என்னென்ன நிபந்தனைகள் இருக்க வேண்டும். இன்ன பாடத்தை படி கற்பிப்பராக கற்பிக்கின்றவராக இருக்க வேண்டும், ஒரு டிகிரி ஹோல்டராக இருக்க வேண்டும், முப்பத்தஞ்சு முப்பத்தி ஐந்து வயதுக்கு கீழால் உள்ளவராக இருக்க வேண்டும், ஆணாக இருக்க வேண்டும். எப்படி பல நிபந்தனைகள் எங்களுக்கு போடலாம். அப்ப ஷுரூத்துல் மத்லூபா, ஷர்த்துன் ஷுரூத்துனால் கண்டிஷன்ஸ், நிபந்தனைகள், வேண்டப்படுகின்ற நிபந்தனைகள். அல்லது முத்தத்தல்லபாத் என்றும் சொல்லலாம். முத்தத்தல்லபாத் என்றால் வேண்டப்படுகின்றவைகள், தத்தல்லப வேண்டுகின்றது, சரியா? சுரூத்துல் மத்லூபான்னு போடலாம், முத்தத்தல்லபாத்துன்னு சொல் போடவும் இல்லை. அப்ப அந்த வேலை வெற்றிடத்தை ஆஹ் அல்லது அங்கு தரப்பட்டிருக்கின்ற ஜொப்புக்கான நிபந்தனைகள் அல்லது அந்த வேலையை பெற்றுக்கொள்வதற்கான நிபந்தனைகள் அங்கு சொல்லப்பட்டிருக்கும். அடுத்து அல் வசாயிக் அல் மத்லூபா, வசீகத்துன் வசாயிக் என்றால் டாக்குமெண்ட்ஸ், ஆவணங்களுக்கு நாங்கள் சொல்றது வசீகத்துன் வசாயிக் அல்லது முஸ்தனதுன் முஸ்தனதாத். அல் வசாயிக் அல் மத்லூபால் வேண்டப்படுகின்ற ஆவணங்கள், என்னென்ன ஆவணங்கள் நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். அதுல ஒரு போட்டோ காப்பிக்கு உதாரணமாக ஒரு டிகிரி ஹோல்டராக இருந்தால் வந்து என்ன செஞ்சுக்கலாம், அவங்க கேட்டிக்கலாம். ஆஹ் சர்டிபிகேட், அதாவது சர்டிபிகேட்டை சான்றிதழ் ஒரு பிரதி, ஷஹாதா சூ சூரத்து ஷஹாதா. அதே போல ஒரு சீராதாத்தியா, ஒரு சிவி கேட்கப்பட்டிருக்கும். ஆஹ் அல்லது ஒரு சூரத்து ஷஹாதா, சாரி சூரத்துல் பிதாக்கத்து ஷஹ்சியா, ஆ பித்தாக்கா ஷக்ஸியா என்றால் ஐடென்டி கார்டு, ஒரு போட்டோ, இப்படி ஏதாவது மஸ் வசாய்க்கல் மத்லூபா எங்களுக்கு போடணும். அதாவது முஸ்தனதாத்துன்னு சொல்லப்பட்டு இதுவும் கட்டாயம் வந்து ஒரு விளம்பரத்துல இருக்க வேண்டிய அல்லது கேட்கப்படுகின்ற விடயங்கள். கடைசிக்கு பாருங்கள், தக்தீம். தக்தீம் என்றால் சப்மிஷன், அதாவது ஆஹ் ஒப்படைக்கிறது அல்லது ஆஹ் முன்வை கத்தம் என்றால் ரெண்டு கருத்து, ஒன்று முன்வைத்தான், அடுத்தது வந்து சமர்ப்பித்தல். தக்தீம் என்றது சப்மிட் பண்றது. தக்தீம் அதாவது இந்த டாக்குமெண்ட்ஸை இந்த விடயங்களை நீங்க என்ன செய்யணும், ஒப்படைக்க வேண்டும், சமர்ப்பிக்க வேண்டும். அப்ப தக்தீம் ஒன்று போட்டது கடைசிக்கு போடுவோம். உதாரணமாக ஆஹ் இந்த ஆவணங்களோட ஒரு சீராதாத்தியா வந்து லித்தக்தீம் நீங்க என்ன செய்யணும், சப்மிட் பண்ண வேண்டும், கம்பெனிக்கு அனுப்பணும். அதில் லித்தவாசுல் கண்டக்ட் தொடர்புகளுக்கு என்று சொல்லி போடலாம். அல்லது துருசல் அவ் இர்சால் அனுப்ப வேண்டும், அனுப்பப்பட வேண்டும். துருசலு உதாரணமா துருசலு சீரா அசாத்தி அவ் துருசலுல் அல் வசாஇக் அல் மத்லூபா அலல் பரீதில் எலக்ட்ரோனி அத்தாலி, கீழ் வருகின்ற மின்னஞ்சல் முகவரிக்கு வேண்டப்படுகின்ற ஆவணங்கள் அனுப்பப்பட வேண்டும். அல்லது அலல் உன்வான் அல் அஷரிகா, சரியா, கம்பெனியிட முகவரிக்கு அனுப்பப்பட வேண்டும். அப்ப இது கடைசிக்கு வர வேண்டும். தக்தீம் சமர்ப்பித்தல் அல்லது ஒப்படைத்தல், தவாசுல் தொடர்புகளுக்கு, அல்லது துருசல் அனுப்பப்பட வேண்டும், அல்லது இர்சால் அனுப்ப வேண்டும். அப்ப இந்த ஐந்து விடயங்களும் ஒரு விளம்பரத்துல மிக முக்கியமாக நாங்கள் அவதானிக்க வேண்டிய விடயங்கள். அதாவது இந்த இந்த விஷயங்கள் கட்டாயம் இருக்க வேண்டும். நாங்கள் உதாரணத்துக்காக இங்கு சில விளம்பரங்களை நாங்கள் போட்டிருக்கின்றோம். ஆஹ் இந்த விளம்பரத்தை நீங்க பாருங்க, அது எல்லாமே இருக்குது பாருங்க. இஸ்மு ஷரிகா இருக்குது, என்னென்ன ஷவாகிர் அல்லது வதாஇப் ஷாகிரா எல்லாம் இருக்குது, ஷுரூத்துல் மத்லூபா இங்கு சொல்லப்பட்டிருக்குது, சரியா? துருசலு சீரா அசாத்தியாண்டு சொல்லப்பட்டிருக்கு, துருசல். ரைட். அப்ப நாங்க இந்த விளம்பரத்தை நாங்க பார்த்து கொண்டே செல்வோம். கடந்த கால கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வினா வந்து நாங்கள் கடைசிக்கு பார்ப்போம். பட் இங்க பாருங்க, இலகுவான ஒரு இது, இதே போன்ற ஒரு ஆஹ் வினாதான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வந்திருக்கின்றது. வதாஇஃப் ஷாகிரா ஜொப் வேக்கன்சி, இது ஆங்கிலத்திலும் இங்கு தரப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு இலகுவாக விளங்கிக் கொள்ள முடியும். ஷரிக்கத்து தஜ்ஹீசாத்தின் கிசாஇயத்தின் ராயிதா, ஃபில் குவைத் லதைஹா அஷவாகிரு தாலியா. பாருங்க, ஷவாகிர் என்ற சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஷவாகிர் இப்போ ஷரிக்கானால் company. A leading catering company in Kuwait has the below vacancies. இப்ப ஷரிக்கத்து தஜ்ஹீசாத் ஜஹஸன்னு சொன்னால் தயார்படுத்தினார். இப்ப தஜ்ஹீசாத் கிசாஇயா என்று சொல்றது வந்து கேட்டரிங் கம்பெனிக்கு நாங்க சொல்றது. ஷரிக்கத்து தஜ்ஹீசாத் கிசாஇயான்னு சொல்றது உணவு தயார்படுத்தல் கம்பெனி. இப்ப கேட்டரிங் கம்பெனிக்கு தான் நாங்க சொல்றது. ராயிதான்னு சொன்னால் முன்னோடி, லீடிங். இப்போ ஃபில் குவைத், குவைத்தில் இருக்கின்ற முன்னோடி உணவு தயார்படுத்தல் கம்பெனி. லதைஹா லதஷரிகா, அந்த கம்பெனியிடம் இருக்கிறதா அஷவாகிரு தாலியா, கீழ் வருகின்ற கீழ் வருகின்ற வேலை வாய்ப்புகள். சரியா? ரைட். அப்ப இங்க வந்து இஸ்மு ஷரிகா சொல்லப்படல, ஆனா இஸ்மு ஷரிகா கட்டாயம் இருக்க வேண்டும். அப்ப இங்க ஃபில் குவைட்டுன்னு போட்டிக்குது, அதாவது பொதுவாக லீடிங் கேட்டரிங் கம்பெனின்னு போட்டிக்குதா? ரைட். இது எங்களுக்கு இதுக்கு ஷரிக்கத்து உதாரணமாக சொல்லுமே, ஆஹ் ஷரிக்கத்து சமீஹா. சரியா? ஷரிக்கத்து தஜிஹா கிசாஇயான்னு போட்டு சமியாக அந்த கேட்டரிங் கம்பெனின்னு எங்களுக்கு போடலாம். ரைட், உதாரணத்துக்காக. ரைட், பாருங்க என்னென்ன வேலை வாய்ப்புகள். மஸ்கூல் கெஃப்தரியா, கெஃப்தரியா இன்சார்ஜ், ஒரு கேன்டீன் மாதிரி. கஃப்தரியான்றது கேன்டீன் மாதிரி, கேன்டீன் இன்சார்ஜ், கெஃப்தரியா இன்சார்ஜ். தப்பாஹ், தப்பாஹ்னு சொன்னால் எங்களுக்கு தெரியும் குக்கர், கோக்கி. நாதிர் வெயிட்டர், அதாவது உணவ உணவை விநியோகிக்கின்றவர். சாயிக்கு தௌசீல் தர்ராஜா, பைக் டெலிவரி பாய். சாயிக்கு என்றால் டிரைவர் தானே, தௌசீல் என்றால் வசல் என்றால் கொண்டு போய் சேர்க்கிறது. சரியா? அப்ப தௌசீல் தர்ராஜா, தர்ராஜா உங்களுக்கு தெரியும் வந்து பைக், தர்ராஜா நாரியால. சாயிக்கு தௌசீலி தர்ராஜத்தின், அப்ப பைக் டெலிவரி பாய். சாயிக்கு ருஹ்சா ஆமா, ஹெவி டிரைவர். சரியா? சாயிக்கு ருஹ்சா ஆமா, சாயிக்கு ருஹ்சா ஹாஸாண்டிக்குது. அந்த லைட் வெஹிக்கல், ஹெவி வெஹிக்கல் சொல்றது. உதாரணமாக பெரிய பெரிய லொரிகள், கண்டெய்னர்கள்ல ஓட்டுவதற்கு வந்து ருஹ்சா ஆமா ஐக்கோன், ஹெவி டிரைவர். ருஹ்சா ஆமா சகீலான்னு சொல்லுவாங்க. அப்ப எப்படியான ஐந்து வகையான வேலை வாய்ப்புகள் இருக்குது. இங்க ஷவாகிர்னு சொன்னா அல்லது வதாஇப் ஷாகிரா வந்து ஐந்து இருக்குது. அப்ப ஷுரூத்துல் மத்லூபா என்ன, வேண்டப்படுகின்ற நிபந்தனைகள் மூன்று விடயங்கள் போடப்பட்டிருக்கு பாருங்க. ஷுருத் ஹிபுரத்தும் ஃபி மஜாலிஸ் சினாஆத் அல்லது அத்தஜிஹிசாத் அல் கிதாஇயா. அப்ப உண்மையிலே பாருங்க, சினாஆத் என்றால் இண்டஸ்ட்ரி, இப்ப தஜ்ஹீசாத் அல் கிசாயியான்றது கேட்ரிங், உணவு தயார்படுத்தல். அப்ப இதுல அதாவது கேட்ரிங் ஃபுட் இண்டஸ்ட்ரி எக்ஸ்பீரியன்ஸ், ஹிப்ரத்துன் அனுபவம் இருக்க வேண்டும். ஃபி மஜால் என்றால் துறையில், அந்த ஃபீல்ட்ல, எந்த ஃபீல்டு என்ற இண்டஸ்ட்ரி, உற்பத்தி மற்றும் உணவு தயார்படுத்தல் துறையிலே அனுபவம் இருக்க வேண்டும். ருஹ்சத்து கியாதா, டிரைவிங் லைசன்ஸ் லில் வதீஃபா ரக்கம், இது வந்து அந்த நாட்டுக்குரிய ஒரு விஷயம், சரியா? இந்த நம் இலக்கத்தில் இருக்கின்ற தொழிலுக்கான டிரைவிங் லைசன்ஸ் இருக்க வேண்டும். ருஹ்சத்து கியாதான்னு போடு, ருஹ்சத்து கியாதத்தை செய்யாரான்னு சொல்லுவோமே, அல்லது ருஹ்சத்துல் கியாதான்னு சொல்றது. கியாதான்னு சொன்னா இங்க லீடர்ஷிப் அல்ல, இங்க வந்து டிரைவிங். இகாமத்துன் காபிலத்துல் லித்தஹ்வீல், டிரான்ஸ்ஃபேரபிள் விசான்னு சொல்றது, சரியா? அதாவது சில விசாக்களுக்கும் கஃபீல் வந்து விசாவை என்ன செய்வார், யாருக்கும் மாத்தி கொடுப்பார். பெரும்பாலும் அரபு நாடுகள் அது மிக கஷ்டமான ஒரு விஷயம். இப்ப கொஞ்சம் கொஞ்சம் ஃபிளெக்சிபிள் ஆகிக்குது. அதுக்கு சொல்ல வந்து இகாமா, உண்மையில இகாமானால் உங்களுக்கு தெரியும் வந்து இந்த விசாக்கு சொல்றது. காபிலத்துல் இத்தஹ்வீல், நேரடி கருத்து என்ன? காபிலத்துல் இத்தஹ்வீல் என்றால் மாற்றத்துக்கு உள்ளாகக்கூடிய, இந்த காபிலுல் லீன்னு சொல்றதுதான் மனாகு மும்கின் என்று கருத்து, முடியுமான, மாற்றத்துக்கு உள்ளாக முடியுமான விசா, அதாவது டிரான்ஸ்பரபிள் விசா, மாற்றிக்கொள்ள விசாவை மாற்றிக்கொள்ள. அப்ப இது வந்து ஏன்னா ஆஹ் இந்த குவைட்ல இருக்கின்ற அந்த கம்பெனி வந்து விசாவை அனுப்பி இன்னொருத்தர் எடுக்க விருப்பம் இல்லை. குவைட்ல யார் சரி இருந்தால் ஃபாரினர்ஸாக இருக்கலாம், அவர் வந்து என்ன செய்யலாம், கஃபீல் கஃபீலை மாத்தி கொண்டு வந்து கம்பெனியில வேலை செய்யலாம். அதான் இகாமத்தும் காபிலத்தும் லித்தஹ்வீல், டிரான்ஸ்பரபிள் விசா. இது மூன்று நிபந்தனைகள், அஷ்ஷுரூத்துல் மத்லூபா. பாருங்க, துர்சலு சீரா அஸாத்தியா, சுயவிவரக்கோவை அனுப்பப்பட வேண்டும். அதாவது துர்சில்னு சொல்லுவோம், நீ அனுப்புகிறாய், அது அனுப்பப்படணும் சொல்லி துர்சல் மஜ்ஹூல்னு சொல்லலாம். எதற்கு? அலா ஃபெக்ஸ், ஃபெக்ஸ் இலக்கம், ஃபெக்ஸ் ரகம் இத்தனை இத்தனை அர்பா தலாத்த தலாத்த தமானியா ஹம்ச வாஹித் திஸ்ஸா என்று சொல்லி ஃபெக்ஸ் இலக்கம் தரப்பட்டிருக்குது. கீழே வந்து இமெயில் ஐடியும் தரப்பட்டிருக்குது. ரகமுல் பரீதுல் எலக்ட்ரோனி அல்லது உன்வானுல் பரீதுல் எலக்ட்ரோனி தரப்பட்டிருக்குது. அப்ப இது ஒரு ஃபோம், ஒரு கம்பெனி அல்லது ஒரு நிறுவனம் என்னென்ன வேலை வாய்ப்புகள், என்னென்ன நிபந்தனைகள், எந்த ஆஹ் சீராதாத்தியா அல்லது முஸ்தனதாத் அல்லது வசாயிக் எங்கு அனுப்பப்படும், இந்த ஃபோமட்டையும் இங்கு பயன்படுத்துகின்ற அந்த முஸ்தலஹாத்தும் தான் மிக முக்கியமானது விளம்பரங்களை நாங்கள் எழுதுகின்ற போது. ஹைரன்.
ரைட், இது இன்னொரு இது பாருங்க. ஷவாகிர் வதீஃபியா லிஸ்ஸவுதியாத் பி முஸ்தஷ்ஃபல் மலிக் அப்துல் அசீஸ் லில் ஹர்ஸில் வத்தனி பில் அஹ்ஸா ஃபன்னியத்து தமிழ். இது ஒரு நே நேசிங்கோடு சம்பந்தப்பட்ட மலிக் அப்துல் அசீஸ் வைத்தியசாலையில சவுதி பெண்களுக்கான ஒரு வேலை வேலை வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டது. சரியா? அப்ப இதுல வந்து வேலை வாய்ப்புகள் இருக்குது. யாருக்குன்னு சொன்னால் சவுதியா, சவுதி பெண்களுக்கும் மட்டும்தான். லில் அஜானிப் லில் வாஃபிதீன் இல்ல, ஃபொரனஸுக்கு இல்லை. அது எங்க இருக்குது? முஸ்தஷ்ஃபல் மலிக் அப்துல் அசீஸ் லில் ஹர்சில் வத்தனி, தேசிய படைக்கான, சரியா, நேஷனல் ஃபோர்சஸ், சரியா, தேசிய படைக்கான மன்னர் அப்துல் அசீஸ் வைத்தியசாலையில் சவுதி பெண்களுக்கான வேலை வாய்ப்புகள். அது பில் அஹ்ஸா என்று சொல்றது வந்து கண்டி கிளம்பு மாதிரி ஒரு இடத்துல பெயர், ஒரு சிட்டியில பெயர். ஃபன்னியத்து தம்ரீதுன்னா நேசிங், ஃபன்னியான்றது மஜாலு தம்ரீத் கருத்து, நேசிங் ஃபீல்ட். சரியா? அப்ப அதுல முத்தத்தல்லபாத்துன்னு போட்டிருப்பாங்க. முத்தத்தல்லபாத் மானாஹு ஷுரூத். அப்ப அதுல வந்து என்ன நிபந்தனைகள்? டிப்ளோம் தம்ரீத், நேசிங்ல டிப்ளோமா முடிச்சுக்கணும், தாதியல் துறையில டிப்ளோமா, பி தக்தீர் ஜெய்யித், மதிப்பெண் குறைஞ்சது குட் பாஸ் இருக்க வேண்டும். ஃபஅலா, அதுக்கு மேல் இருக்கலாம். குறைந்தது குட் பாஸ் அல்லது அதுக்கு மேல தாதியல் துறையில டிப்ளோமான்றது ஒரு நிபந்தனை. அதே போல தஸ்ஜீல் ஹை அஸ்-சவுதியா லித்தஹஸ்ஸுசாத் ஸஹியா, அது இந்த டிப்ளோமா வந்து பதியப்பட்டிருக்க வேண்டும், ரெஜிஸ்டர்டாக இருக்கணும், தஸ்ஜீல் பதியப்பட்டிருக்க வேண்டும். அல் ஹை அத் சவுதியா, அந்த சவுதி அமைப்புல, இது வந்து அந்த சவுதி நாட்டுக்குரிய விஷயம். லித்தஹஸ்ஸுசாத் ஸஹியா, சரி, ஆரோக்கிய அல்லது அந்த வைத்திய ஆரோக்கிய அந்த துறைகளுக்கான சவுதி அமைப்பில் பதியப்பட்டிருக்க வேண்டும். ஹிப்ரத்து சனா அவ் அக்சர், ஒரு வருடம் அல்லது அதுக்கு மேற்பட்ட வருட அனுபவம் இருக்க வேண்டும். ஃபி மஜாலி தம்ரீத், தாதியல் துறையில். இஜாதத்துல் லுகத்தில் இன்ஜிலேசியா, ஆங்கில மொழியை சிறப்பாக பேச எழுத முடியுமாக இருக்கு. இஜாதான்னு சொல்றது பேஃபெக்ட், இத்காண்ட கருத்து. இதுக்கு நாங்க சிறப்பு தேர்ச்சின்னு சொல்லுவோம். இஜாதத்துல் லுகத்தில் இன்ஜிலேசியா, ஆங்கில மொழியில் சிறப்பு தேர்ச்சி, எக்ஸலண்டாக மிகச்சிறந்த முறையில் ஆங்கிலம் திறந்திருக்க வேண்டும். இஜ்தியாதுல் இஹ்திபாராத், பாருங்க, இஜ்தியாசுல் இஹ்திபாராத், எக்ஸாம பாஸ் ஆகிக்க வேண்டும். இஜ்தியாஸ் என்றால் கடக்கிறது. இங்க வந்து என்னென்றால் எக்ஸாம் ஒன்று இருக்குது, எக்ஸாம்ல பாஸ் ஆக வேண்டும். வல் முகாபலாத் ஷக்ஸியா, இன்டர்வியூையும் பாஸ் ஆகணும். அதாவது இந்த டிப்ளோமா சர்டிபிகேட் மட்டும் போதாது. ஒரு நிபந்தனை என்னென்றால் இஹ்திபாராத் எக்ஸாமும் இருக்கும், அதே போல முகாபலாத் ஷக்ஸியா நேர்முக பரீட்சை இன்டர்வியூ அப்ப இது ரெண்டையும் கடக்க வேண்டும். மானாகு இன்டர்வியூலையும் பாஸ் ஆகி நடத்தப்படுகின்ற எக்ஸாம்லையும் பரீட்சையிலும் பாஸ் ஆகணும். இப்படி நிபந்தனைகள் போடலாம். இப்ப இந்த மாதிரி நிபந்தனைகள் இப்ப இங்க இஜாதத்துல் லுகல் இன்ஜிலீசியா வசிங்காலியா வத்தாமிலியான்னு போடலாம். ஹிப்ரத்து சனா அவ் அக்சர் ஃபி மஜாலி தத்ரீஸ்னு போடலாம் முதர்ரிசுன்றாக இருந்தால். ஆஹ் அதே போல இஜ்தியாதுல் இக்திபாராத் வல் முகாபலாத் அஷக்ஸியா, இதெல்லாம் என்ன செய்யலாம், உங்களுக்கு முத்தத்தல்லபாத் நிபந்தனைகளை வேண்டிய ஒரு ஜாப் வேகன்சிக்கு போட முடியும். லித்தகதீம், சரியா, அதாவது சப்மிட் பண்றதாக இருந்தால் யுர்ஜா இர்சாலு சீரா அசாத்தியா லில் இமெயில் அத்தாலி, கீழ் வருகின்ற இமெயில் என்றே போட்டிக்குது இமெயில், சரியா? பரீதுல் எலக்ட்ரோனி எலக்ட்ரியல் மின்னஞ்சலுக்கு நீங்க என்ன செய்யணும், சுய கோவையை அனுப்ப அனுப்புமாறு எதிர்பார்க்கப்படுகின்றது. ரைட், ஹைரன். ஆஹ் இப்ப எல்லா விளம்பரங்களையும் பார்க்க முடியாது. நான் இங்கு சில பாடப்புத்தகத்தில் இருக்கின்ற விளம்பரங்களை தொகுத்து தந்திருக்கிறேன். ஆஹ் இதனுடைய ரெக்கார்டிங்ஸ் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பிறகு எல்லா பாடங்களும் முடிஞ்சதுக்கு பிறகு நாங்கள் அனுப்புவோம். ஆஹ் இதை பாடங்கள் செய்த ரெக்கார்டிங்ஸ் இருக்குது, ஈரானோடு சம்பந்தப்பட்ட புத்தகத்தில் இருக்கின்ற அந்த ரெக்கார்டிங்ஸையும் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இந்த செமினாரோடு சம்பந்தப்பட்ட ரெக்கார்டிங்ஸ் எல்லாம் அனுப்பினதுக்கு பிறகு நான் அனுப்புறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்க படிச்சுக்கொள்ள முடியும். இப்போ வாங்க பாயிண்ட்டுக்கு. இதுதான் நீங்க கேள்வி. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பெஜ்ஜுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற அந்த பரீட்சையில கேட்கப்பட்ட கேள்வியை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரியா? கேள்வியை கொஞ்சம் கவ்வின் அலானன், ஒரு விளம்பரத்தை எழுதுக. லிஷரிக்கத்தின் ரிசாஇயத்தின் ராயிதா பி ஸ்ரீலங்கா. அங்க குவைட்டுன்னு வந்த இங்க ஸ்ரீலங்கால இருக்கின்ற ஒரு முன்னே முன்னோடி கேட்ரிங் கம்பெனிக்கான விளம்பரத்தை எழுதுக, உருவாக்குக. லதைஹா அஷவாகிர், பாருங்க, லதைஹா அஷவாகிர், அது அந்த கம்பெனியில வேலை வாய்ப்புகள் இருக்கின்றனவாம். ஃபி ஃபுரூஹி அல் முக்தலிஃபா, அதனுடைய பல்வேறுபற்ற கிளைகளிலும். வாக்கு சாமிஹா கிளைகள். முஸ்தஈனன் பில அனாசிரில் ஆத்தியா, கீழ் வருகின்ற அந்த குலூஸ், அதாவது கீழ் வருகின்ற விடயங்களை அம்சங்களை உதவியாக கொண்டு என்ன செய்யணும், ஒரு விளம்பரத்தை உருவாக்க வேண்டும். அப்ப இங்க நான்கு விடயங்கள் சொல்லப்பட்டது பாருங்க. அல் ஃபரா உர் ரஈசி வல் ஃபுரு ஃபி சலாசி முதலின் உக்ரா. இங்க மேலதிகமாக சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னு சொன்னால் கேட்ரிங் கம்பெனி தான் இலங்கையில் இருக்கின்ற, ஆனால் ஃபரா உர் ரஈசி மெயின் பிரான்ச், சரியா, பிரதான ஆஹ் கிளை. அதே போல வல் ஃபுரூ ஃபி சலாசி முதலின் உக்ரா, இன்னும் மூன்று நகரங்கள்ல அதோட பிரான்ச்சஸ் கிளைகள் இருக்கின்ற விஷயம் சொல்லப்பட வேண்டும்.
சவால்கள் முக்தலிஃபா, பல்வேறுபட்ட வேலை வாய்ப்புகள். வல் ஃபரஉல்லதி ஃபி ஹாஜத்தின் இலத் தௌதீஃப், அதே போன்று வேலை வாய்ப்பின் பால் தேவையாக இருக்கின்ற கிளை எது? உதாரணமாக இங்க நீங்க வந்து ஜொப் வேக்கன்சி சொல்லப்பட வேண்டும். பல்வேறுபட்ட ஜொப் வேக்கன்சி அங்க சொல்லப்படும். இப்ப நாங்க அங்க பார்த்த அந்த விஷயங்களே சொல்லலாம். நாதில சொல்லலாம், மஸ்ஊல் கஃப்தரியா சொல்லலாம், முஹாசிப் சொல்லலாம், சாயிகு தௌசீலி தர்ராஜா சொல்லலாம், தப்பாக சொல்லலாம், உம்மால சொல்லலாம். சரியா? அப்போ உண்ட ஃபரஉ ரைசில முஹாசிப் தேவை, ஃபரஉ கண்டியில உதாரணமா கண்டி பிரான்ச்சுக்கு வந்து ஒரு தப்பாக் தேவை, ஃபரஉ மதீனத்தி கூலும்பு கொலம் கலம்பு பிரான்ச்சுக்கு வந்து ஒரு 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 நாதில் வெயிட்டர் தேவை, அப்படி போட்டுருது, அவ்வளவுதான். அல்லது மசூல் கஃப்தரியா, ஓ மசூல் ஃபுந்துக், ஓ மசூல் ஃபுந்துக்குன்னு சொல்ல வேணாம், ஃபுந்துக்குன்றது ஹோட்டல், மசூல் மத்அம். சரியா? அடுத்த சுரூத்துல் மத்லூபா, வேண்டப்படுகின்ற நிபந்தனைகள். மிசால் பாருங்க, ஹிபுரா ஃபித் தபக். இப்ப எங்களுக்கு ஆஹ் உதாரணமா சொல்றேன்டா, ஒரு நா நாதில் என்று சொன்னால் அவருக்கு வந்து ஒரு ஐந்து வருட அனுபவம் இருக்க வேண்டும், இருபது வயசுக்கு மேற்பட்டவராக இருக்க வேண்டும். சரியா? ஆஹ் கொழும்பு பிரதேசத்தில் வசிப்பவராக இருக்க வேண்டும் என்றெல்லாம் எங்களுக்கு என்ன செய்யலாம், அது போடலாம் நிபந்தனைகள். அடுத்தது அல் உன்வான் இர்சாலி தலம், அந்த ரிக்வெஸ்ட் அனுப்புவதற்கான முகவரி என்ன? அப்ப மெயின் பிரான்ச்ல அல்லது ஏதாவது ஒரு அட்ரஸை கொடுக்கணும், அல்லது இமெயில் ஐடியை கொடுக்கணும். வல் மஅலூமாத்துல் உஹ்ரா அல் மத்லூபா ஃபில் இலான், விளம்பரத்திலே வேண்டப்படுகின்ற ஏனைய தகவல்கள் என்ன? அப்ப நீங்க நாங்க ஏற்கனவே பார்த்த அந்த கேட்டரிங் கம்பெனியில ஆஹ் அதையே டெவலப் பண்ணி எழுதலாம் இன்ஷா அல்லாஹ், இதை இதை மையமாக வச்சு. அல்லது இதை பாருங்க, உக்துப் தலபன் லி வதீஃபத்தின் ஷாகிரத்தின் ஃபி மத்ரஸ் மத்ரசத்தின் சானவியா, ஒரு உயர்தர ப பாடசாலையிலே காணப்படுகின்ற வேலை வாய்ப்புக்கான ஒரு ரிக்வெஸ்ட் எழுதுக. இங்க வந்து நீங்க ஒரு கடிதம் எழுத வேண்டும். கடிதம் எழுதி இங்க கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு விட எழுத வேண்டும். அங்க தௌதீஃப் முதர்ரிசோ முதர்ரிசா, ஆசிரியர் அல்லது ஒரு ஆசிரியைக்கு தான் அங்க வேலை இருக்குது. ஃபி மவாத்தின் முஅய்யினா, குறிப்பிட்ட பாடங்கள். சரியா? அப்பதான் நீங்க சொல்லப்பட வேண்டிய விஷயம் என்றால் இஸ்முல் ஜரீதா, இதுல வந்து நீங்க இந்த விளம்பரம் எந்த பத்திரிகையில எந்த டேட்ல எந்த இடத்துல வந்துற விஷயம் சொல்லப்பட வேண்டும். அடுத்தது வந்து ஆஹ் எந்த பாடத்துல நீங்க ஸ்பெஷலிஸ்ட் துறைசார கற்றிருக்கின்ற விஷயம் சொல்லப்பட வேண்டும். கல்வி தகைமைகள் சொல்லப்பட வேண்டும். அதே போல நீங்கள் கற்ற கல்வி நிறுவனங்கள் சொல்லப்பட வேண்டும். அடுத்தது வந்து கற்பித்தலில் உங்களுக்கு காணப்படுகின்ற அனுபவங்கள் சொல்லப்பட வேண்டும். அப்ப இது உண்மையில அந்த சீராதாத்தியாவோட சம்பந்தப்பட்ட விடயங்களும் இங்கு சொல்லப்பட வேண்டும். குறிப்பாக கல்வி தகைமைகள், ஆஹ் என்னென்ன ஆஹ் நிறுவனங்களை நீங்க கற்றிருக்கிறீங்க, அதே போன்று தொழில்சார் அனுபவங்கள் சொல்லப்பட வேண்டும். அதே போன்று நீங்க இந்த விளம்பரம் சம்பந்தமாக ஆஹ் பேசுகின்ற போது ஒரு தலபு எழுதணும். அந்த தலபை நீங்க இப்படி எழுதலாம் பாருங்க. இப்ப நீங்க ஏழாம் என்ற பாடத்தை எடுத்தால் இந்த ஃபார்மட் எழுதலாம். லக்கத் லஃபத நதரி அல் அலால் அல் ஹாஸ் பிக்கும் வான அஅதகிது அன்ன லதையல் மஹாராத் வல் ஹிப்ராத் அல் துரூரியா. நீங்க விளம்பரம் என்ற அந்த பாடத்தை எடுத்துக்கொண்டால் கடைசிக்கு இப்படியான ஒரு விளம்பரம் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். பாருங்க, இதுல அந்த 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 விஷயம் தான் சொல்லப்பட்டிருக்குது. லக்கது நஃப் லக்கது லஃபத்த நதரி அல் அனால் அல் ஹாஸ் பிக்கும், உங்களுடைய அந்த விளம்பரம் என்னுடைய பார்வையை திருப்பியது, எனது கவனத்தை ஈர்த்தது. வான அத்தகது அன்ன லதையல் மஹாராத் வல் ஹிப்ராத் அத்-தரூரியா, நான் நம்புகிறேன் என்னிடம் வந்து அந்த திறமைகளும் தேவைப்படுகின்ற திறமைகளும் தேவைப்படுகின்ற அனுபவங்களும் என்னிடத்தில் இருப்பதாக நான் நம்புகிறேன். லிசுகுலி வதீஃபத்தி, அந்த விளம்பரத்தில் காணப்படுகின்ற தொழிலை செய்வதற்கு மேற்கொள்வதற்கு. வலதி உஇலத் ஃபி ஜரீதத்தி பிதாரீஹ், பாருங்க, வலதி விளம்பரப்படுத்தப்பட்ட ஃபி ஜரீதத்தி, உதாரணம் ஃபி ஜரி ஃபி ஜரீதத்தி தினகரன், ஃபி ஜரீதத்தி வீரகேசரி, அப்படி பிதாரீஹ்னு டேட்டா போட்டுருக்கு.
வரலாற்றின் சாதனை உள்ளிட்ட.
சரியா? போட்டு இதே ஃபார்மட்ல எழுதிட்டு கேட்கப்படுகின்ற அந்த விடயங்கள் முஅஹலாத்தில் மியா, ஹிபராத் அமலியா போன்ற விடயங்களை உங்களுக்கு எழுத முடியும். நான் அந்த ஃபார்மட்டை எழுதல, எனக்கு டைம் கிடைக்கல. அந்த தலபு இப்படித்தான் வரணும். இதே இந்த தலபு வதீஃபா வந்து இந்த தலபு வதீஃபால மிக முக்கியமாக நீங்க சொல்ல வேண்டும் உங்களுடைய விளம்பரம் எங்கு குறிப்பிடப்பட்டிருந்தது, எந்த பத்திரிகையில இருந்துச்சு, ஆஹ் இந்த டேட்ல இருந்த விஷயத்தை சொல்லிட்டு என்னிடம் வந்து இந்த தொழிலை செய்வதற்கான தகைமைகளும் திறமைகளும் கல்வி தகைமைகளும் ஆஹ் அனுபவங்களும் இருப்பதாக சொல்லிவிட்டு ஆஹ் என்ன செய்யலாம், உங்களோட கல்வி தகைமைகளையும் அனுபவங்களையும் சொல்றதுதான் அங்கு நீங்க தலபாக சொல்லப்பட வேண்டிய விடயங்கள். ரைட். அப்ப நான் நினைக்கிறேன் இது ஒரு சுருக்கமான ஒரு அறிமுகம். இன்ஷா அல்லாஹ் இதை நீங்க கொஞ்சம் ஆஹ் கட்டாயம் என்ன செய்யணும் என்றால் இப்படி ஒரு தளம் எழுதி பார்க்க வேண்டும். முடியுமானவர்கள் இன்ஷா அல்லாஹ் எழுதி அனுப்புங்க, எழுமல்ல நான் திருத்தி அனுப்புறேன். ஆஹ் அப்ப இந்த பகுதியில வந்து நாங்கள் மூன்று வகுப்புகளையும் மிகச் சுருக்கமாக சில விடயங்களை பார்த்திருக்கிறோம், சில வழிகாட்டல்களை நாங்கள் தந்திருக்கின்றோம். எனவே அந்த விடயங்களை உள்வாங்கி இஸ்திமாரா, சீராதாத்தியா, ஏலானாத், விளம்பரம் என்ற அந்த மூன்று பகுதியையும் உள்ளடக்கியதாக இந்த கேள்விகளுக்கு கேள்விக்கு மாணவ மாணவிகள் தயாராக வேண்டும் என்று கேட்டு இத்துடன் இந்த வகுப்பு நாங்கள் முடிச்சுக் கொள்கிறோம். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் கேட்டு தெளிவுகளை பெற்றுக்கொள்ள முடியும்.